தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் தான். சங்கீதம் 118 24 25. இது கர்த்தர் உண்டு பண்ண நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோ. கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் அப்படின்னு வசனம் சொல்லப்படுது. பாருங்க, கர்த்தர் உண்டு பண்ண நாள் வந்து எல்லாமே நமக்கு நல்ல நாள் தான். எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமான நாள் தான். வந்து நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம வந்து என்ன செய்யணும், அதை விசுவாசத்தை நம்பணும்னு சொன்னா எல்லா நாளுமே நமக்கு நல்ல நாள் தான். இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து என்ன பண்றாங்க, வந்து கிறிஸ்தவங்க கூட சரி, அறியாத ஜனங்க வந்து இந்துக்கள் வந்து அது முறைப்படி நம்ம பாக்குறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களே நிறைய பேரு வந்து என்ன பண்றாங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல நாள் கெட்ட நாள், கரி நாள், பாட்டுவ நாள், அம்மாசை நாள், இப்படிலாம் வந்து என்ன பண்றாங்க, இந்த நாள்ல வந்து அம்மாசை நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த நாள் பாட்டுவோம், வெளியில போக கூடாது, இந்த நாள் வந்து கரி நாள், அப்படிலாம் வந்து என்ன செய்யறாங்க, கிறிஸ்தவர்களே சொல்றாங்க, கிறிஸ்தவர்களே பண்றாங்க. அது போல வந்து நல்ல நேரம் கெட்ட நேரங்களை பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து அப்படி செய்யக்கூடாது. ஏசப்பா உண்டு பண்ண நாள் எல்லா நாளுமே என்ன செய்ய நல்ல நாள், நல்ல நாள். இந்த நாளை நம்ம வந்து விசுவாசித்து, அதுதான் நாங்க வந்து இந்த யூடியூப்ல கூட நாங்க வந்து இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள், உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் அந்த யூடியூப்புக்கு பேரை நாங்க வந்து அப்படி போட்டு அதை சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. இப்ப பாருங்க, ஏசப்பா பிள்ளைகள நம்ம எல்லாருக்குமே எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதை நம்புறவங்களுக்கு எல்லாருமே அந்த கெட்ட நாளை வந்து கறி நாள் பாட்டு நாள்லாம் நினைக்காம இந்த நாள் எனக்கு நல்ல நாள் சொல்ற விசுவாசிக்கிற எல்லாருக்குமே ஏசப்பா என்ன செய்வாரு, ரட்சிப்பை கொடுப்பாரு. அதாவது அந்த ஆபத்துல இருந்து இக்கட்டுல இருந்து தூக்குறதா மீட்டு கொள்றதா ரட்சிப்பு. உங்களுக்கு அந்த நல்ல நாளை மாத்தி தர்றதா ரட்சிப்புங்கிறத கர்த்தாவே ரட்சி எங்க காரியத்தை வாய்க்க பண்ணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நம்ம அந்த நாள் நல்ல நாளுன்னு சொல்லி நம்ம நம்பி எந்த ஒரு காரியத்துல நம்ம இறங்கினாலும் ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எந்த ஒரு தடையும் வராது. நம்ம நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்க கூடாது. ஆண்டவரை விசுவாசிக்கிற நம்புற எல்லாருமே என்ன செய்யணும், ஆண்டவர் என்னோட இருக்கிறாரு, சர்வ வல்லமுள்ள தேவன், அவரு எனக்கு என்னோட வர்றாரு, எனக்கு முன்பாக எல்லா தடைகளை வந்து தகர்த்து போட்டு எனக்கு முன்பாக போறாரு. ஏன் அவர் நம்மளோட இருக்கும் பொழுது நம்ம ஏன் கவலைப்படுவானே?
என்னதான் வந்தானா என்ன போனானா நமக்கு என்ன, ஆண்டவர் பாத்துக்கிடுவாரு. அதனால ஆண்டவர் உண்டு பண்ண எல்லா நாளுமே நல்ல நாள்னு நீங்க விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களை காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு. ஆண்டவர் உங்களோட இருப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா அப்பா உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, அருமையான சகோதர சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை, ஊழியக்காரங்களை எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. அப்பா சுகம்பலம் ஆரோக்கியத்தினால சமாதான சந்தோஷத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம். ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம், பரிசுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வமே அப்பா, உம்முடைய பிள்ளைகளோட ஊழியத்தை ஆசீர்வதிங்க. ஊழியத்தில் உம்முடைய பிள்ளைகளை எடுத்து வல்லமையா பயன்படுத்துங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஐயா. அப்பா உமது ஸ்தோத்திர நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், பிள்ளைங்க பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் அப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். வியாதினால பாதிக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே அப்பா மருத்துவமனையில தங்கி இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. உமது ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க தகப்பனே. அப்பா விடுதலை கொடுங்க ஆண்டவரை, மீட்டுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, சாட்சிகளா நிறுத்துங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா டாக்டர்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்கு எத்தனையோ பேர்கள் அனுப்பி இருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. அவர்களுக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே இந்த நேரத்துல ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா நீங்க கிரியை செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள்ல கர்த்தாவே உமது ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனை பேர் கண்ணீரோட கவலையோட ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா கடன் பிரச்சனையில தவிக்கிறவர்களுக்கா, வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி அப்பா கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. அப்பா அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா கடை நடத்துற வியாபாரம் பண்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தொழில் செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், கம்பெனிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே உமது ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா அவர்களுடைய வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. கம்பெனி இன்னும் மேல் மேலுமாக ஆண்டவரே விருத்தி அடைய உதவி செய்யுங்கப்பா. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு ஆண்டவரை வியாபாரத்தை தேவாதி தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. அப்பா உமது ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே மீன் பிடிக்கிற ஆண்டவரே மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசாப்பா அவர்கள் ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உயிர் ஆண்டவரே பணம் வச்சுட்டு தன்னுடைய பிழைப்புக்காக ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம் ஆண்டவரே அந்த நடுக்கடல்ல போய் ஆண்டவரே அப்பா மீன்களை பிடித்து கொண்டு எத்தனையோ பேர்களுக்கு விபத்துகள் நடக்கிறது அப்பா. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா எந்த உயிர் சேதங்கள் வராதபடி ஆசீர்வதிங்க. அவர்கள் செய்கிற ஆண்டவரே அப்பா அந்த மீனவர்களுடைய தொழிலை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே அப்பா மற்ற மாநிலத்து உள்ள ஆண்டவரே அப்பா உம் ஸ்தோத்திரம் அடிக்கடி மாட்டுகிறார்கள் அப்பா. அப்பா அப்படிலாம் அவர்களுக்கு ஆண்டவரே எந்த தீங்கு வராதபடி அவர்களை காப்பாத்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா அடிக்கடி விபத்துகள் எங்க தேசத்தில் நடக்கிறது ஐயா. ஆண்டவரே ட்ரெயின் விபத்துகள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க அப்பா. உமது ஸ்தோத்திர. உயிர் சேதங்கள் வரக்கூடாதப்பா. வெள்ளத்தினால சேதங்கள் உண்டாகுதப்பா. அதுல எல்லாம் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்கப்பா. ஏசப்பா உமது ஸ்தோத்திர. விமான விபத்துகள் அடிக்கடி நடக்கிறது தெய்வமே அப்பா, இப்படிலாம் எங்க தேசத்துல நடக்க கூடாதப்பா, எங்க மாநிலத்துல நடக்க கூடாதப்பா. தெய்வமே மனம் இறங்குங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, தொழிற்சாலைகள் அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது ஐயா. ஆண்டவரே இறங்கப்பா, அப்படிலாம் நடக்காதபடி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க தேசத்து ஜனங்கள் ஆண்டவரே நீங்க ரட்சிங்க, ஆசீர்வதிங்க, காப்பாத்துங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா, யாரெல்லாம் என்னென்ன தேவைக்காக கண்ணீரோட கவலையோட காத்திருக்கிறார்களோ, தற்கொலைக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ, இனி நான் வாழ முடியாது, நான் செத்துதான் ஆகணும்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் என் தேவாதி தேவன் சந்திங்க தகப்பனே. சந்திச்சு அப்பா ஒரு விடுதலை கொடுங்க, மீட்டுக் கொள்ளுங்க, ரட்சிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நிகழ்ச்சியை கேட்ட, இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.